Hi viewers, welcome to Moroh Gaming Channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம granny 2 தான் விளையாட போகிறோம். ஓகேங்க, நம்ம போகலாம். லோடிங் ஆகிட்டுருக்கு. ஓகேங்க, டே 1 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரூம்குள்ளே வந்தாச்சுங்க. இன்னைக்கு கிராணியும் கிராண்ட்பாவையும் வெளுத்து கட்ட போகிறோம். ஓகேங்க, சரி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இருக்கும், அதை ஆன் பண்ணி விட்றலாம். அப்போ தான் கெல்ட்டு நாய்க்கும் மொட்டை நாய்க்கும் சவுண்டு கேட்கும். சரி, இங்கே போய் நின்னோம்னா வருவானுங்க. டேய் கிழவா, எங்கடா போனேன்? இதோ வந்துட்டாங்க மொட்டைப்பைய. இங்கிட்டெல்லாம் பார்க்குறதே இல்லை, நேராக போகிறதுங்க. அப்படி போகிறது நம்மளுக்கு நல்ல சாதியமாக தான் இருக்குது. கிளம்பி போயிட்டேன். சொட்டை மண்டையை பார்த்தீங்களாங்க, இந்த மாதிரி இறக ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. டக் டேப்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஓகே, ஹெலிகாப்டர் மேனுவலும் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்குது. அந்த குட்டி பிசாசுக்கிட்ட போகிறதுக்கு நம்மளுக்கு ரூட்டு கிளியர் ஆக போகுது. ஓகே, இங்கே ஏதாவது இருக்கா? போர்டு பேட்லாக்கி இருக்குது. இந்த பேட்லாக்கியை வச்சோம்னா நம்மளால் டோரில் ஒரே ஒரு லாக்கை அன்லாக் பண்ண முடியும். சரி, தட்டி விடலாம் கீழே. இப்போ கண்டிப்பாக கிளவி பார்த்தீங்கன்னா கீழே தான் போவா. போர்டு ஸ்டன்கன் கிடச்சிருக்குங்க. அவ்வளோதான், இப்போ சுட்டு தள்ள போகிறோம். ஓகே, எங்கேயா அந்த கிளவி கிழவன் வர சொல்லுங்கய்யா முதல்ல. கிளவி வாங்க வாங்க. என்னங்க ஆளையே காணோம். ஏய் சொட்டை, எங்கே போன? வா. கிளவி ஆளை காணுங்க. ஏய் இந்த வந்துட்டா. சரி கிளவி, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு செத்துப்போ. ஐயோ, கிழட்டு போய் வந்துட போகிறாங்க. எடுத்தாச்சு. ஐயோ எடுக்கல, எடுத்தாச்சு. ஐயோ திரும்பி எடுக்கல பாருங்களா. சரி எடுத்துட்டோம். கிழட்டு போயில வேகமாக வாடா டேய், உனக்கு யாராவது வெயிட் பண்ண முடியாதுங்க. டேய் வாடா, இதோ வந்துட்டான். ஆஹா ஆஹா, ஓகே, கெழுட்டு போய் செத்து போயிட்டா. செக்யூரிட்டி ரூம் கீயவும் நம்ம எடுத்துட்டோம். இதை ஓப்பன் பண்ணி இந்த கீ அங்கே போட்டு மேலே ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்க்கலாங்க. டோர் இந்த வார்ட்ரோப்பில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஹேண்ட்வீல் போடு வெறித்தனங்க. டோர் எஸ்கேப்புக்கு 2 பொருள் கிடச்சிருக்கு. போடு வெப்பன் கீ. இனிமேல் நம்ம ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்க. அதான் இன்னைக்கு அடி துவம்சம் பண்ண போகிறோம். சரி, இந்த டோரை சாத்திட்டு லாகை திறந்துட்டு போகலாம். கிளவி கிளவி பின்னாடி வந்து அடிச்சிட்டு போகிறாங்க. கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். பரவாயில்லைங்க, எப்படியோ. சரிங்க, புல்லட் 2 ஆமாம், ஷார்ட்கன் கிடச்சிருச்சு கையில். ஓகே, சொட்டையில் மொட்டை எவனாக இருந்தாலும் வாங்கடா. இன்னைக்கு அடிக்கிற அடியில் 2 பேரும் அப்படியே பாத்ரூம் போயிடணும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம அடிக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே தாங்க அடிக்கணும். இல்லை கீழே போடணும். இல்லைன்னா வைங்களேன் ட்ரா பண்ணுறப்ப பார்த்துருவாங்க. எங்கே போனா? ஏய் கிளவி எங்கடி போனேன்? ஒரு வேளை கிளவி பார்த்தீங்கன்னா கிழவனுக்கு சமாதி கட்ட போயிட்டாலோ? ஏம்மா கிளவி எங்கம்மா போனேன்? சரி, இந்த பியானோ வாஸ்டாவது வரலான்னு பார்க்கலாம். இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து கிழவனுக்கு சேர்த்து காது கேட்கும். எங்க இவ்வளோ பெரிய மனசு பண்ணி கூப்பிட்றேன், வரலான்னு பாருங்களேன். ஏ கிழட்டு நாயை வேகமாக வந்து தொலையேன். வந்துட்டா பாப்பா. ஏன் பாப்பா இவ்வளோ லேட்டு? சரி, கிழட்டு போய் இப்போ தான் ரீச் பண்ணாகி வரோம். இப்போ கிழவனை எந்த இடத்துல சுட்டோம்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஹேண்ட் வீலை எடுத்துகிட்டு போய் கீழே போட்டுடலாங்க. அப்புறம் மேலே சும்மா சும்மா வந்துக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் நம்மளுக்கு நேரம் கிடையாது. ஓகே ஓகேங்க, குரோபார் அடுத்த முக்கியமான விஷயம் கூட கிடச்சிருச்சு நம்மளுக்கு. ஓடுங்க, எல்லா பொருளுமே இதே மாதிரி கிடச்சிருச்சுன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் கிடைக்காதே. ஓகேங்க, இந்த குரோபாரை போய் வைக்கிறதுக்குள்ளே மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்களா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க. கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே, செயின் கட்டர் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணியாச்சு. ஓகேங்க, குரோபாரை எடுத்துகிட்டு போய் கீழே போட்டுடலாம்.
இந்த பாத்ரூம் கிட்ட போட்டுடலாங்க. இது பார்த்தீங்களா, உள்ளே விட மாட்டேங்குது. திரும்பிங்க கிளவி வந்துட போகிறா. சவுண்டு கேட்டு வந்து அடித்தாலும் அடிச்சிருவா. ஷார்ட் கன் எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேங்க, இங்கே போட்டு இங்கே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். போடு டோர் ஹேண்டிலுங்க. அவ்வளோதாங்க, எல்லா பொருளுமே கிடச்சிருச்சு. அவ்வளோதாங்க, கிளவி வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ஏம்மா கிளவி எங்கம்மா போனேன்? மிஸ்ஸஸ் கிளவி எங்கே போனீங்க? கிளவி வாமா. ஏய், இவ்வளோ சவுண்டு போடுறேன், எனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கான்னு பாருங்களேன். அந்த கிளவி வரட்டு இன்னைக்கு இருக்குதுங்க. நாங்கள் இன்னும் ஆளையே காணோம். அவளை கொன்னுட்டு தாங்க நம்ம பார்த்திங்கன்னா அடுத்த வேலையை பார்க்கணும். ஆனால் ரெண்டுங்களும் சரியான சகுனிங்க. கிழவனுக்கு போட்டாலாம் ஒரு கேடு. அதுவும் ஃப்ரேம் வேற முடிச்சிருக்கீங்க. நம்மளுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஃப்ரேம் போட மாட்டேங்கிறாங்க. இந்த கிழவி கிழவனுக்கெல்லாம் ஃப்ரேமு வேற. ஓகே, கிழவி வந்தானா அந்த போடெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னாலேயே அரைஞ்சாவும். எங்கடியே போனேன், ஆளையே காணுங்க. வந்துட்டா கிழவிமா, போயிட்டு வா. சரி, கிழவி போயிட்டா. எவ்வளோ நேரம் லேட் பண்ணுறா இந்த கிழட்டு பாய்? எங்கே போனான்னு தெரியலையே. கிழவி வந்தா கிழவே வர மாட்டேங்கிறான், கிழவே வந்தா கிழவி வர மாட்டேங்கிறா. சரி, கிழட்டு போய் போகிறா. ஓகேங்க, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இந்த நாய்களெல்லாம் நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஓகேங்க, ஹேண்ட் வீலை எடுத்துகிட்டு போய் நம்ம கீழே போட்டுடலாங்க. ஓகே, எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டே போவோம். அந்த கிழவி தானே அரேஞ்ச் பண்ணுறா. ஓகே, ஹேண்ட் வீலை போய் போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்த பொருளை எடுத்துகிட்டு போய் போடலாம்.
இந்த அயன் டோர் பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குங்க இந்நேரத்துக்கு. ஓகே, இந்த கிளவி கிளவி எப்போ வர போகிறாங்கன்னு தெரிலங்க. வந்தாங்கன்னா நம்மளை அடித்து கோடு தள்ளிடுவாங்க. ஓகே, டோர் ஹேண்டில் எடுக்கலாம். ஐயோ, ஓகேங்க, டோர் ஹேண்டில் எடுத்தாச்சு. ஓகேங்க, அவ்வளோதான். லாஸ்ட்டு பொருள் பேட்லாக்கு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எஸ்கேப் ஆக போகிறோம். ஓகேங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்களா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கிழவியும் கிழவனும் பார்க்குறீங்க. டேய் கிழவா கிழவி, நான் தப்புச்சிட்டேன். அடுத்து granny 3ல பார்க்கலாம். Okay, tata, bye bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.